இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். கிறிஸ்துமஸ் தினத்திற்கு அன்று இரவு உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் ஒரு செய்தியை ஒட்டி ஒரு மிகப்பெரிய விவாதத்தை எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். இந்தியா சந்தித்ததிலேயே மிக மோசமான பிரதமர் யார் என்பதுதான் அந்த டிபேட்டில் பேசப்பட்டிருந்த விஷயம். ஒரு மனதாக அவர்கள் எல்லோரும் இன்றைக்கு சொல்கிறார்கள், இந்தியாவில் ஜவஹர்லால் நேரு முதல் இன்றைக்கு மோடி வரையிலும் பிரதமர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்திய ஜனநாயகத்திற்கும் இந்தியாவினுடைய மத ஒற்றுமைக்கும் இந்தியாவிற்கே அவமானமாக இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் இருக்கிறார் என்றால் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய மோடிதான் என்பதாக அந்த விவாதம் நடைபெற்றது. ஏன் அன்றைய தினத்தில் அப்படி நடந்தது அப்படின்னா, வழக்கமாக உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் தினம் கொண்டாடப்படும். இப்போ மத அடிப்படையிலான இஸ்லாமிய நாடுகளாகட்டும் அல்லது முழுக்க முழுக்க மற்ற மதத்தை பின்பற்றக்கூடிய நாடுகளாகட்டும், இப்போ புத்த மதத்தை பின்பற்றக்கூடிய நாடுகளாகட்டும், அங்கெல்லாமே கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுவதற்கு யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எல்லா மக்களும் ஒருமித்து அதை தங்களுடைய விழாவாக கொண்டாடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அங்கே எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் முதன் முதலாக இந்தியாவில் மோடியினுடைய ஆட்சியில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முதலமைச்சர் சொல்கிறாரு, சிறுவர்கள் பள்ளிக்கூட பிள்ளைகள் யாருமே கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாநிலம் அதற்கு தடை விதிக்கிறது. இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. அந்த டிசம்பர் ஆனாலே ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் அந்த ஒன்றாம் தேதியிலிருந்தே அவனுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், டிசம்பர் ஆறாம் தேதி யாருமே மறக்க முடியாது இல்லையா? ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் சேர்ந்து பாபரி மசூதை இடித்த தினம். அந்த இடத்துலேருந்தே ஒரு பரபரப்பை இவனுக்கு கிளப்பிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவனுங்களுக்கு வேற வேலை இல்லை. அதை வந்து இப்போ கிறிஸ்துமஸ் தினத்தில் அதனுடைய உச்சபட்சமாக மிகப்பெரிய வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இப்போ உலக ஊடகங்கள் சொல்கின்றன, இந்தியாவினுடைய பிரதமர்களிலேயே மிக மிக மோசமானவர் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி தான் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இது புதுசு இல்லை மோடிக்கு. மோடி இப்படிப்பட்ட இடத்திலிருந்து தான் பிரதமர் இடத்திற்கு வந்தார். நமக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் இனப்படுகொலையை அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியுமா? அன்றைக்கு உலக ஊடகங்கள் எப்படி மோடியை பற்றி சொன்னார்கள் என்பது தெரியும். மோடியை ஹிட்லரோடு ஒப்பிட்டு பேசினார்கள். ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா டுடே மாதிரியான ஊடகங்கள் கூட அவர்களுடைய முகப்பு பக்கத்தில் மோடியினுடைய புகைப்படத்தை எப்படி வெளியிட்டிருந்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். டைம் மேகசின் மோடியை எப்படி சித்தரித்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அப்படிப்பட்டவர் தான் பின்னாளில் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுடைய பல்வேறு திட்டங்களின் மூலமாக இந்த இடத்திற்கு நகர்த்தப்பட்டது. அதன் பிறகு இன்றைக்கு எந்த இடத்துல வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க முடியுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் தன்னுடைய நூறாவது வருடத்தில் இருக்குங்க. இந்த வருடத்தில் அவர்களுடைய லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதுதான். அது என்ன லட்சியம்? இந்தியாவை ஒரு ஆரிய பார்ப்பனிய நாடாக முழுமையாக மாற்றுவது. அதற்காகத்தான் ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கப்பட்டது இல்லையா? ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் பார்ப்பனர்களுடைய நலனுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். யாராவது மறுக்க முடியுமா? மறுக்கவே முடியாது. ஏன்? இவர்கள் ஆரம்பிக்கப்பட்ட போது அது ஒரு பார்ப்பன சங்கமாக இருந்தது. பிறகுதான் அது ஆர்எஸ்எஸ் இயக்கமாக மாற்றினார்கள் இல்லையா? இப்போ இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் இன்றைக்கு எப்படி நம்முடைய மக்களுடைய வரிப்பணத்தில் இல்லையா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், இந்துக்கள், புத்தர்கள், ஜைனர்கள், இப்படி எல்லா மதத்தை சார்ந்தவர்களுடைய வரி பணத்தில் இந்த மோகன் பாகவத்னு சொல்கிற இந்த ஆர்எஸ்எஸ் காரனுக்கு பெரிய அளவில் செக்யூரிட்டி கொடுத்துட்ருக்குறோம். அவன் யார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன் யாருங்க? அவன் இந்திய நாட்டிற்காக என்ன பண்ணியிருக்கிறான்? இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்ன பண்ணியிருக்கு? அவனுங்களுக்காக இந்தியாவுடைய வரிப்பணம் செலவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த விதத்தில் நியாயம்? ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பா? இந்திய ஜனநாயகத்தில் பதிவு செய்யப்பட்ட அமைப்புகள் இருக்கிறது இல்லையா? ஏராளமான அமைப்புகள் இருக்கிறது. ஆனால் பதிவு செய்யப்படாமலே ஒரு இயக்கம் நூறு வருடமாக இந்தியாவில் இவ்வளவு பெரிய அளவில் ஒரு பெரும் வன்முறைகளையும் மதவெறி அரசியலையும் முன்னெடுத்து கொண்டிருக்கிறது என்றால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போது இதர் இது வந்து இதனுடைய அரசியல் வடிவமாக பாஜக, அந்த பாஜக இன்றைக்கு உச்சபட்ச அதிகாரத்தோடு இருக்கிறது. அதிகாரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய நூறு வருட கனவை செயல்படுத்துவதற்கான முயற்சியில் இருக்கிறாங்க. அதுதான் முதல்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு பத்து வருடங்களாக இஸ்லாமியர்களின் மீது கடுமையான தாக்குதல், சொல்லிலடங்காத அளவிற்கான கொடுமையான தாக்குதல். நீங்கள் தினமும் ஒரு செய்தியை பார்க்க முடியும். இப்போது நீங்கள் பாருங்கள், கிறிஸ்தவர்களின் மீது வட இந்தியாவில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்து கொண்டிருந்தது. இப்போ சமீப காலமாக ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக அதனுடைய உச்ச வடிவத்தை எட்டியிருக்கிறது. கிறிஸ்துமஸ் வந்து அதனுடைய உச்சபட்சம். எவ்வளோ பெரிய அநீதிகளெல்லாம் வீடியோக்களாகலாம் நம்ம பார்த்தோம். இதில் ஒரு ஊடகத்தில் இது தொடர்பாக ஒரு விவாதம் நடக்குது. ஒரு பிஜேபிக்காரன் வந்து பேசுகிறான். அவன் கேட்குறான், இது யாருங்க? இது வந்து விஸ்வ இந்து பரிஷத் பண்ணியிருக்கிறான், அதனுடைய தலைவர்கள் சில பேர் வந்து இன்றைக்கி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அது விஸ்வ இந்து பரிஷத் தலைவர்கள் எங்கே கைது செய்யப்பட்டிருக்காங்க? பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் அல்ல. பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் இவங்க மீது ஒரு ஒரு வழக்கு கூட இந்த நொடி வரையிலும் பதிவு செய்யவில்லை. பாஜக ஆட்சி நடக்காத மாநிலங்களில் சில கைதுகள் நடந்திருக்கிறது. இந்த நொடி வரையிலும் நரேந்திர மோடி அவர்கள் இவ்வளவு பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசலை. அமித்ஷா பேசலை, யாரும் பேசலை. அப்போ நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. அப்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா இதனுடைய உச்சபட்ச வடிவத்தில் இருக்கிறாங்க. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கரில் ரெண்டு கன்னியாஸ்திரிகள் எப்படி வந்து மிகப்பெரிய அளவில் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ அதனுடைய தொடர்ச்சியாக நீண்டு தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு, இந்த வரைக்கும் நடந்துட்டுருக்கு. அது கிறிஸ்மஸில் வந்து இப்படி நிற்கிது. அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இன்றைக்கு உலக ஊடகங்கள் போட்டியிட்டு நரேந்திர மோடி என்பது இந்தியாவிற்கே அவமானம், அவருடைய ஆட்சி காலம் என்பது இந்தியாவிற்கு மிகப்பெரிய அவமானம் என்பதை அவர்கள் பேசி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். ஜவஹர்லால் நேரு மாதிரியான எவ்வளவு பெரிய மகத்தான தலைவர்கள் ஆட்சி செய்த மண் இது இல்லையா? அவர்கள் இந்த மண்ணினுடைய பாரம்பரியமான வேற்றுமையில் ஒற்றுமை, பல்வேறு இனத்தாலும் மொழியாலும் பண்பாட்டாலும் நாம் வேற்றுமையுடையவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு நாடு என்று வரும்போது நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பது. ஆனால் ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் பிரிவினையை வைத்து பேசக்கூடிய, மதவெறியை வைத்து அரசியல் நடத்தக்கூடிய ஒரு இயக்கம் இல்லையா? அவர்களுடைய முதல் இலக்குகள் என்பது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள், அதுக்கப்புறம் பெண்கள், அதுக்கப்புறம் தலித்துகள், அதன் பிறகு அப்படியே போயிட்டுருக்கும். அப்போ யாருக்கான ராஷ்டிரத்தை இவர்கள் வடிவமைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அதை கண்டும் காணாமலும் அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபராக, நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நபராக மோடி இருக்கிறார் என்று உலக ஊடகங்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.